இந்த சவாலில் ஒரு ஆண்கள் குழு மற்றும் பெண்கள் குழு சமையல் போட்டியில் போட்டியிடும். இது ஒரு மாபெரும் போராட்டமாக இருக்கும் மற்றும் பல உணர்வுகள் நம்மை காத்திருக்கின்றன. இரண்டு குழுக்களும் எங்கள் சிறந்த சமையல்காரரின் பணியை நிறைவேற்றுவார்கள். அவர் ஒவ்வொரு அணியையும் மதிப்பீடு செய்து வெற்றியாளரை தீர்மானிப்பார். அவர் முக்கிய பரிசை, முழு பணச்சுமையை கொண்டு செல்வார். இங்கே மனம் தளர்வோருக்கு இடமில்லை. இது உண்மையான வல்லுநர்களின் போட்டி. தயவு செய்து காத்திருக்கவும், நாங்கள் தொடங்குகிறோம். நீங்கள் தயாரா? சரி பாய்ஸ், கேரல்ஸ், அப்போ முதல் பணிக்கு தயாராகுங்கள். ஒரு பை. ஹோ, எங்கள் குழுக்கள் தெளிவாக குழப்பத்தில் உள்ளன. அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? பசங்கள் ஏற்கனவே ஏதோ யோசித்து யாரையோ அழைக்கத் தொடங்கியுள்ளனர்.
ஓ, வணக்கம். ஹூ, அது ஒரு தொலைபேசி இல்லை. ஊ, வணக்கம். நான் கேட்கிறேன்.
ஏ, நீ என்ன பேசுகிறாய்? சரி, நான் உனக்கு எல்லாவற்றையும் விரிவாகச் சொல்கிறேன். சரி, ஆமா.
சரி, பொதுவாக பாட்டி உதவியாளர் இல்லை, ஆனால் நான் புரிந்து கொண்டேன். பரவாயில்லை, நாங்கள் இப்படி மேலாண்மை செய்வோம். இந்த வடிவத்தில் பை ஒன்றிணைப்போம். பரப்புங்கள். அதிகமானதை வெட்டி எடுத்து கொஞ்சம் நிரபல் சேர்ப்போம். இங்கே புது ஸ்ட்ராபெரி மற்றும் மேலே ஸ்ட்ராபெரி ஜாம். மேலிருந்து நமது பை மூடுவதற்கு மட்டுமே மீதமுள்ளது. நமக்கு மீதமுள்ள மாவை பயன்படுத்துவோம். அது அருமை. நமது படைப்பை சுட்டுக்கொள்ள நேரம் வந்துவிட்டது. ஆஹா, கவனமாக இரு நேட். Who, ஆனால் எனது கருத்தில் இது நன்றாகவே வந்துள்ளது. ஆம், நீ சரி. காத்திரு, நான் தாத்தாவுக்கு ஒரு புகைப்படம் அனுப்ப வேண்டும்.
போம் போம் போம். ஓ, அது என்ன? அது ஒரு தொலைபேசி. ஹோ, இங்கே என்ன இருக்கிறது?
ஓ, நல்ல வேலை. நல்லா செய்த பேரனே.
ஓ, பார்க்கலாம். புதிய செய்தி. தாத்தா ஒப்புதல் அளித்தார்.
சரி ஆண்டி, ஹை பை. உங்களுக்கு ஏதேனும் வாசனை வருகிறதா? இது ருசியாக இருக்கிறது. ஆஹா, இதோ நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
நேரம் முடிந்தது. முடிவுகளை சுருக்குவோம். பெண்களே, நீங்கள் சிறப்பாக செய்கிறீர்கள். ஆண்களே, அது என்ன?
இது ஒரு சிறந்த படைப்பு. இது ஒரு பெரிய கார் காயில் மாத்திரையை போன்றது. ஆஃபிக்ஸ், என்னை ஏமாற்ற முடிவு செய்தீர்களா? காத்திருங்கள்.
ஓ இல்ல, பை காற்றுல எப்படி வீசுதுன்னு நான் உங்களுக்கு காட்டுவேன். ஆகவே உண்மையான பையை சுவைக்க நேரம் வந்துட்டுது. இது ரொம்ப ஒரு ருசியா தெரியுது.
என்னால் நம்ப முடியவில்லை. இது அற்புதமாக இருக்கிறது. பெண்களோ, இது அற்புதமான பை. ஆஹா, நீங்கள் வென்று விட்டீர்கள். பிராவோ.
இந்த சுற்றில் நீங்கள் வென்று விட்டீர்கள். சரி, இரண்டாவது பணிக்கு செல்லலாம். தயாராகுங்கள், வாருங்கள். ஹா, இது எளிது. ஒரு கைதான் போதும் வெற்றி பெற. பஸ்ஸிலிருந்து மாவுடன் தொடங்குவோம். மேலும் மாவு தயார் செய்யுங்கள்.
இப்போது முட்டைகளை சேர்க்க சிறிய துளை ஒன்றை செய்வோம். 2 முட்டைகள் போதுமானது. முட்டையின் ஓடு மாவில் போகாமல் கவனமாக உடைக்கிறோம். இப்போது எல்லாவற்றையும் நன்றாக கலக்கி மாவை அடிக்கிறோம். ஓ, இது எளிதான வேலை அல்ல, அது உறுதி.
வாவ், அவை மிகவும் அழகாகவும் நன்றாகவும் மணக்கின்றன. பர்கர்களுக்கான எல்லாம் இருக்கிறது, அவற்றை சேர்க்க மட்டுமே உள்ளது. நாங்கள் ஒரு பனையை எடுத்து இது போல இரண்டு பாதிகளாக பிரிக்கிறோம். நம்ம பனில் ஒரு சாக்லேட் பார் வைக்கிறோம், கொஞ்சம் இனிப்பு சிரப் சேர்க்கிறோம். இப்ப சில மிட்டாய் மற்றும் சில பப்ளிக் கம் ஓட எல்லாத்தையும் இரண்டாவது பனோட மூடுறோம். இது ரொம்ப வித்தியாசமா மாறிச்சு, ஆனா எல்லாம் பிரகாசமாவும் சுவையாவும் உள்ளது.
ஓ, மன்னிக்கவும் பெண்களே. அட சரி, அது என்ன?
1 2 1 2. ஹூ, இறுதியாக முடிந்தது. நான் சோர்வாக இருக்கிறேன். இப்போது நாங்கள் கலை உருவாக்கத் தொடங்குகிறோம். நீங்கள் தயாரா? எப்போதும் தயாராக. முதலில் காய்கறிகளுடன் தொடங்குவோம். உங்கள் ரகசிய காய்கறி மழை ஸ்டீல் பயன்படுத்த தயாராகுங்கள்.
நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன் ஐயா. இந்த காய்கறிகள் நறுக்கப்படும். முடிந்துவிட்டது. வாலா.
ஓ, நீ எப்போதும் என்னை ஆச்சரியப்படுத்துவதை நிறுத்ததில்லை. நன்றாக செய்தாய்.
உணர்கிறாயா? ஏதோ எரிகிறது போல. அது என்ன?
எங்க கட்லெட் ஃபுல் நம் பர்கரை சேர்ப்போம். பண்ண பிடி. இப்ப சின்ன இறைச்சியை இங்கே வைக்கிறேன். அது அருமை. இப்ப சில காய்கறிகள் மற்றும் சீஸை பரப்புவோம். இப்போது சில சீஸை உருக்க எரிவாயுக்கள் தேவை. ஓ ஆம், அருமை. மேலே இன்னொரு பன் வைத்து நாங்கள் தயாராக இருக்கிறோம். சிறப்பு.
நேரம் சரி ஜார்ஜ் சுருட்டு சுஜிரிஸ் இன்ஸ்பனிகா அப்படின்னு பார்ப்போம். ஷி இந்த ரம்கிரிஸ் சுவாரஸ்யமாகவும் அசாதாரணமாகவும் உள்ளது. And Hollywood ஸ்டர்ங்கா.
I from Pioneer Friends பாண்டு நம்ம ஒருபோதும் பார்த்ததில்லை.
ஆனால் இது உண்மையாக சுவைக்கிறது. நீங்க எல்லாற்றையும் முயற்சிக்கணும். இனிப்பு பர்கர்கள். வாவ், நான் ஆச்சரியப்படுறேன். இது ருசியா இருக்குது. பெண்கள் அருமையா இருக்காங்க.
நல்லா தான் பண்ணீங்க. அப்படியே ரெண்டாவது குழு என்ன தயாரிச்சுள்ளதுன்னு பார்ப்போம். இது மிகவும் பெரியதாகவும் நல்ல மணமாகவும் உள்ளது மற்றும் நிறைய இறைச்சி உள்ளது. இது சுவையாக உள்ளது.
ஓ ஆம்.
ஆமா, நாங்கள் வெல்வோம்.
மென்மையான கடலை சீஸ் உங்க வாயில் விடுகிறது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போது யார் வெற்றி பெறுவார்கள் என்று எனக்கே தெரியவில்லை.
இது கடினம், ஆனா பசங்க வென்று விட்டார்கள். வாழ்த்துக்கள். இறுதி போட்டி. இப்போது எங்க பங்கேற்பாளர்கள் ஒரு பானத்தை தயாரிப்பாங்க.
ஓ, முட்டை பொரிப்பதைக் காட்டிலும் இது எளிது. இதை செய்யலாம். நமக்கு நிறைய சுவையான எலுமிச்சை நீர் இருப்பில் உள்ளது. அதனை எல்லாம் தேவைப்படும். நமது காக்டெயிலை ஒரு பெரிய கண்ணாடியில் கலக்கலாம். ஓ ஆம், இது எவ்வளவு அழகாக நிரம்புகிறது பாருங்கள். இப்போது வெற்றிக்காக போராடுவோம்.
ஏ ஓ, ஏதோ தவறாக இருக்கிறது. கவனமாக இரு. அஃப். அடடா, அது சக்தி வாய்ந்ததாக இருந்தது. எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நம்முடைய காக்டெயிலில் இந்த குழாயை சேர்க்க வேண்டும். அது குளிர்ச்சியாக இருக்கும்.
ஓ சரி.
இப்படிதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிட்டோம். இந்த ஸ்டிக்கரை இங்க வைக்கலாம்.
அடடா, நமக்கு புதிதாக பிழிந்த ஆரஞ்சு ஜூஸ் கிடைக்கும்.
ஆமாம், சாறு பிழியலாம். என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக கவனமாக இருங்கள். உங்கள் கைகளுக்கு சேதம் செய்யாதீர்கள். அனைத்து ஆரஞ்சுகளையும் இரண்டு பாதியாக வெட்டி பின்னர் அவற்றிலிருந்து சாறை ஜூசரில் பிழியுங்கள். ஆரஞ்சுகள் விரைவில் தயாராக இருக்கும். அருமை, எளிது. இப்போது எல்லாவற்றையும் இந்த உயரமான கண்ணாடியில் ஊற்றுவோம். முடிந்தது. இப்போது நமது கண்ணாடியை அலங்கரிக்க வேண்டும். சிறிய அலங்காரமும் அதுவே.
கவனம் பங்கேற்பாளர்களே, நேரம் முடிஞ்சது. அதை எனக்கு கொடுங்கள். நீங்கள் இங்கே என்ன வைத்திருக்கிறீர்கள் என்று பார்ப்போம். ஓ, மிகவும் நல்ல காக்டெயில். நன்றாக செய்தீர்கள். ஓ ஆம், எனக்கு பிடிச்சது. உங்களுக்கு எப்படி?
பார்ப்போம். ஓ இல்ல, எனக்கு இது பிடிக்கல. இது வெறும் ஆரஞ்சு ஜூஸ். Who?
என்ன?
அப்படி என்றால் உண்மையின் தருணம். முக்கிய பரிசை யார் பெறுவார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஆம், இந்த போட்டியில் சிறுவர்கள் அணி வென்றது. வாழ்த்துக்கள். எங்க வெற்றி உறுதியாக இருந்ததுன்னு எனக்கு தெரியும்.
ஏ குளிர்.
அதை எனக்கு திருப்பிக் கொடு. இது எங்கள் பரிசு.
நிறுத்து, நிறுத்து.
அதை அணைக்கவும், அதை அணைக்கவும்.
எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பட்டனை அழுத்தி எங்க சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். அப்புறம் சந்திப்போம்.